தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் வந்து வீட்டு உபயோக டிப்ஸு. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து எப்படி வாங்கினா அழுகி போகாமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். வீட்டில் நம்ம தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வந்து நம்ம குடுமி பகுதியை மேல் பகுதியாக இருக்கிற பார்த்து நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து அழுகி போகாது, ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்தோம்னா காற்றோட்டமாக உள்ள பகுதியை பார்த்து நம்ம வைக்கணும். ரெண்டாவது வந்து தேங்காய் வந்து பார்த்து வாங்கும்போது அந்த மேல் பகுதி குடுமிக்கு கீழே வந்து பூசணம் முக்காத மாதிரி நம்ம பார்த்து காயை பார்த்து வாங்கணும். அப்படி உள்ள காய்கள் வந்து என்ன ஆகும்னா உள்ளே வந்து காய் வந்துட்டு தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து அழுகி போயிருக்கும். அதனால் அதை அந்த குறிப்பை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து மஞ்சப்பொடி. நம்ம யூஸ் பண்ணுற மஞ்சப்பொடி வந்து இந்த மாதிரி பிராண்டட் இல்லை ஏதாவது ஒரு டப்பாவை நம்ம வாங்குவோம். அது வந்து பொடி வந்து அதிகமாக இருக்கும். இந்த டப்பாவிலே போட்டாலும் ஐம்பது கிராமுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அது பதிலாக நீங்கள் வேறு டப்பா, வேறு டப்பானா எப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண டப்பா ஏதாவது இருக்கும்ல, அதில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அது வந்து நிறையாவும் இருக்கும். அடுத்து நீங்கள் குளிக்கும்போது அது வந்து தண்ணி வந்து உள்ளே வந்து ஒரு ட்ராப்பு ரெண்டு ட்ராப்பு பற்றும். அப்படி படாமல் இருக்கணும்னா பட்டுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை சாதாரணமாக வீட்டில் ஒரு ஃபேன் காற்றுலேயே நீங்கள் கொஞ்சம் நேரம் காய வச்சிங்கன்னா அது எப்பயும் போல் பழைய நிலைமைக்கே வந்துடும். மறுநாள் ஒவ்வொரு இது நம்ம அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா நிறைய இது என்ன ஆயிடும்னா பூசணம் முத்துரும் மஞ்சள் பொடி. அடுத்து வந்து அந்த கலரும் பிடிக்காது, நம்ம பூசினாலும் கலரும் பிடிக்காது. அதுக்காக இந்த டிப்ஸு சொல்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பொடியும் நல்லாயிருக்கும், நம்மளோட காசும் மிச்சமாகும். ஒரு அந்த டப்பாலேயே நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி போட்டு நீங்கள் வைக்கிறதுனால வந்து மஞ்சள் பொடி உங்களுக்கு அது பாட்டுக்கு இருக்கும். அடுத்த டிப்ஸ் வந்து சப்பாத்தி. நம்ம சப்பாத்தி போடும்போது என்ன செய்வோன்னா உட்காந்து போடுவோம். உட்காந்து போடுறதுனால நமக்கு உடம்புக்கு நல்லது தான். ஆனால் வேலை மிச்சமாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் இருந்தால் ஓகே, டேபிள் இருக்குது இல்லை ஒரு உயரமான இடத்துல வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தியை போட்டு போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கல்லில் போட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும். சப்பாத்தி சுட சுட சாப்பிட்றதுனால சப்பாத்தியும் மிருதுவாக இருக்கும். இதனால் உங்களுக்கு டைம் வந்து மிச்சமாகும். இல்லை எனக்கு சப்பாத்தி இப்போ உட்காந்து தான் எங்களால் போட முடியும், எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் எங்கள் வீட்டில் எப்படின்னா நானுமே தண்ணி குடிக்கிற ட்ரம்மு மேலே தாங்க வச்சு போடுறேன். எங்கள் வீட்லேயும் டேபிளெல்லாம் இல்லை. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இப்படி ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு நேரம் வந்து மிச்சமாகும். அடுத்த டிப்ஸ்லாம் உங்களை சந்திக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்க பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.